வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனுடைய இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் இலக்கிய வரலாற்றில் கம்பருக்கு பின்னர் ஓராயிரம் ஆண்டு ஓய்ந்து கிடந்த பின் வாராது வந்துதித்த புலமை கதிரவன் என தமிழ் அறிஞர்கள் போற்றிய தென்மொழி பெரும் புலவர்தான் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஸோ வாராது வந்துதித்த புலமை கதிரவன் அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். திருச்சி அருகில் அதவத்தூர் என்னும் ஊரில் பிறந்த இவர் திருவாடுதுறை மடத்தின் தலைமை புலவராக விளங்கினார். திருவாடுதுறை மடத்தின் தலைவர் சுப்பிரமணிய தேசிகர், சென்னை தாண்டவராயர், திருத்தணிகை விசாக பெருமாள் ஆகியோரிடம் பூக்கள் தோறும் சென்று தேன் உண்ணும் வண்டு போல் பாடம் கற்றார். அவர் இயற்றிய சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் என்ற நூல் அவருடைய பெருமையை என்றும் உணர்த்தும். தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர். யமக அந்தாதி, திரிப அந்தாதி, வெண்பா அந்தாதிகள் ஆகியவற்றை உருவாக்கி புகழ் பெற்றார். மாலை, கோவை, கலம்பகம், பிள்ளைத்தமிழ் ஆகியவற்றை பாடி பெருமை அடைந்தார். உ.வே. சாமிநாதர், தியாகராசர், குலாம் காதிரு நாவலர் போன்றோர் இவரின் மாணவர்கள் ஆவார். மகாவித்வான் திரிசரபுரம் மீனாட்சி சுந்தரனார் அவர்களின் புகழ் தமிழ் உள்ளவரையிலும் வாழும். ஓகே வீவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.